என் கையில் இருக்க இந்த கொக்கியை தான் நம்ம இந்த தடவை பயன்படுத்த போகிறோம். எதனால் இந்த கொக்கியை நான் பயன்படுத்த போகிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சிறிய அளவில் இருக்கிற கொக்கியை பயன்படுத்தும் போது அது விரால் மீன் வாயில முழுசாவே முழுங்கிருது. அதை தவிர்க்க தான் நான் இந்த பெரிய கொக்கிகளை பயன்படுத்த போகிறேன். எனக்கு இதில் மீன் மாட்டுமான்னு சந்தேகமாக தாங்க இருக்குது. நம்ம பயன்படுத்துகிற கொக்கியை ஒரே கயிற்றில் 20 தூண்டில நான் கட்டியிருக்கேன். இது மூலியமாக நமக்கு விரால் மீன் ரொம்பவும் சுலபமாகவே நமக்கு விழுந்துரும். அந்த 20 கொக்கிகளையும் ஒரு டப்பாவில் நான் சுலபமாக சுற்றி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் ஒரு நல்ல இடத்துல கொண்டு போய் விட்டு நமக்கு எந்த அளவுக்கு விரால் மீன் மாட்டுதுன்னு வாங்க பார்க்கலாம். விரால் மீனுக்காக சரியான இடத்த நாங்கள் தேடி போனதில் ஒரு பெரிய பாம்புங்க. ஆத்தாடி, எனக்கு தெரிஞ்சு இதை பார்த்தா ஒரு 8 அடி வரும் போல. நம்ம பயன்படுத்துகிற தூண்டில ஒரு ஆழமில்லாத நீர் பகுதியில் கொண்டு போய் விட்டாச்சு. இதுக்கப்புறம் காலையில் வந்து நமக்கு எந்த அளவுக்கு விரால் மீன் மாட்டிருக்குன்னு வாங்க போய் பார்க்கலாம். நான் விரால் மீன் மாட்டிருக்குமா மாட்டிருக்காதான்னு ஒரு சந்தேகத்தில் தாங்க போய் பார்த்தேன். ஏன்னா நம்ம பயன்படுத்துகிற பெரிய கொக்கிகளை விரால் மீன் பார்த்தீங்கன்னா மாட்டுமானே எனக்கு தெரியல. இருந்தாலும் இந்த அளவுக்கு பெருசாக இருக்கிற கொக்கிகளை ஏன் பயன்படுத்துகிறேன்னு கேட்டிங்கன்னா, சிறிய அளவில் இருக்கிற கொக்கிகளை பயன்படுத்தும் போது அது விரால் மீன் வாயில முழுசாவே முழுங்கிருது. அதை தவிர்க்க தான் இந்த அளவுக்கு பெரிய கொக்கிகளை நான் பயன்படுத்தி இருக்கிறேன். இது மூலியமா பார்த்தீங்கன்னா விரால் மீன் உயிரிழக்கிறதை என்னால் தவிர்க்க முடியும். நான் நினைச்ச மாதிரியே இந்த விரால் மீன் வாயில நம்ம பயன்படுத்துகிற பெரிய கொக்கிகள் பார்த்தீங்கன்னா முழுங்க முடியாம முன்னாடியே மாட்டிக்கிச்சு. இது மூலியமா விரால் மீனை என்னால் உயிரோட வைக்க முடியும். நமக்கு மாட்டிருக்க எல்லா விரால் மீன்களையும் நாங்கள் எடை போட்டு பார்த்ததுல எங்களுக்கே ஒரு ஆச்சரியம். ஏன்னா பெரிய கொக்கிகளை பயன்படுத்தும் போது விரால் மீன் மாட்டாதுன்னு தான் நான் சந்தேகத்தில் இருந்தேன். ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய அளவில் இருக்கிற விரால் மீன் மட்டும்தான் அதில் மாட்டுது. சரி வாங்க, நம்ம கிட்ட மாட்டின எல்லா விரால் மீன்களையும் எடை போட்டு நமக்கு எத்தனை கிலோ வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம பயன்படுத்துகிற பெரிய கொக்கிகளை மாட்டின விரால் மீன்களை எடை போட்டதில் எவ்வளவு வந்திருக்குதுன்னு நீங்களே பாருங்க. தோராயமாக நமக்கு ஒரு 5 கிலோ கிடச்சிருக்கு. இது பரவாயில்லன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு இது போல பதிவை தவறாமல் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.